பெருக எளிய பரிகாரங்கள். வீட்டில் செல்வம் பெருக, பணக்கஷ்டம் நீங்க பல வகையான பரிகாரங்களை செய்யலாம். தினமும் காலையில் எழுந்ததும் உப்பு வைத்திருக்கும் ஜாடிகளை கை வைத்து செல்வம் சேர வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். பணம் வைக்கும் பீரோ எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி அறியலாம். கோயிலுக்கு கொண்டு செல்லும் எண்ணெயை கோயில் விளக்கிலே தான் ஊற்ற வேண்டும். பணக்கஷ்டம் நீங்கியதும் திருப்பதி சென்று பெருமாளை தரிசித்து விட்டு வரலாம். வீட்டில் செல்வம் பெருக என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்த தகவல்கள் யூடியூபிலும் உள்ளன. காலையில் எழுந்தவுடன் உள்ளங்கைகளை தான் பார்க்க வேண்டும். 2. குளித்த பின்பு முதுகைத்தான் முதலில் துடைக்க வேண்டும். பின்புதான் முகத்தை துடைக்க வேண்டும். குளித்தவுடன் துவட்டும்போது முதலில் மூதேவி தான் உடலில் இடம்பிடிப்பால், பின்தான் லட்சுமி வருவாள். பின் பூஜைகளில் அல்லது கடவுளை வணங்கும் சமயத்தில் கைலிகள் எனழைக்கப்படும் லுங்கிகள் அணியக்கூடாது. சாப்பிடும்போது இடதுகை எப்போதும் வட்டிலை தொட்டுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். வட்டிலை தட்டு என்று சொல்லக்கூடாது, அது தட்டுப்பாட்டுக்கு உரிய சொல். இரவில் தயிர் சேர்த்து கொள்ளக்கூடாது. அது விஷ்ணுவானாலும் சரி, அவரை விட்டு லட்சுமி கடாட்சம் காணாமல் போய்விடும். பூஜை அறையில் அனைவரும் பழனியாண்டவர் படம் வைத்து இருப்போம். அதுவும் ராஜ அலங்காரம். அதில் சிலருக்கு ஆண்டியின் கோலமான கையேந்தும் வடிவம் இருக்கும். இதை எடுத்துவிட்டு ராஜா கை வைத்து இருப்பதுபோல் வைக்க வேண்டும். வீட்டின் வாசலை பார்த்தவாறு ஏழுமலையான் பெருமாள் படம் வைக்க வேண்டும். இதை பல அலுவலகங்களில் வைத்திருப்பதை நாம் இன்றும் காண முடியும். மகா சொர்ணாகர்ஷண பைரவர் படத்தையும் ஐஸ்வரேஸ்வரர் படத்தையும் கட்டாயம் வைக்க வேண்டும். படத்திற்கும் கல்லாப்பெட்டிக்கும் அல்லது பீரோவிலும் மல்லிகை பூ கட்டாயம் வைக்க வேண்டும். பணத்தை ஒருவரிடம் கொடுக்கும்போது தலைப்பகுதி நம்மிடம் இருக்குமாறு கொடுக்க வேண்டும். லட்சுமி குபேரர் மந்திரங்களை நாள்தோறும் கூற வேண்டும். அல்லது மகான் திருமூலர் கூறியது போல ஓம் ஐஸ்வரேஸ்வராய நம என்றாவது கூற வேண்டும்.